எனது பெயர் காவியா. அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் நான் காலை ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து கோவிலுக்கு செல்வதற்காக குளித்துக் கொண்டிருந்தேன். நான் குளித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென எனது கொழுந்தன் குளியலறையின் கதவை திறந்து விட்டார். நான் உடலில் ஒரு சொற்று துணி கூட இல்லாமல் இருந்தேன். எனது கொழுந்தன் அதை பார்த்துவிட்டார். அதன் பிறகு, அண்ணி, நான் தெரியாமல் திறந்து விட்டேன் என்று சொல்லி அவர் தனது அறைக்குச் சென்று விட்டார். முழுமையான கதையை கேட்டு ரசிப்போம். இது போன்ற கதையை கேட்டு ரசிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நான் குளியலறையிலிருந்து வெளியே வந்து எனது உடைகளை மாற்றிக்கொண்டு கோவிலுக்கு செல்வதற்காக சென்றேன். நான் கோவிலுக்கு சென்று வீடு வரும்போது என்னுடைய கொழுந்தன் எழுந்து குளித்துவிட்டு காலை உணவு சாப்பிடாமல் அமர்ந்திருந்தார். நான் வந்த பிறகு, கொழுந்தன் சாப்பிட்டீங்களா என்று கேட்டேன். இல்லை அண்ணி, இன்னும் சாப்பிடல என்று சொன்னார். சரி என்று அவனுக்கு ஏதாவது சமைத்துக் கொடுக்கலாம் என்று சமையலறைக்குச் சென்று சமைத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னை அறியாமலே எனது சேலை நெருப்பு பற்றி கொண்டது. நான் திடீர்னு ஐயோ அம்மா என்று கத்தினேன். கொழுந்தன் சமையலறையிலிருந்து ஓடி வந்து என்ன ஆயிற்று என்று திடீரென்று என்னை காப்பாற்றுவதற்காக என் சேலையை அவிழ்த்து விட்டார். என்ன செய்வது? அந்த நேரத்தில் யாராக இருந்தாலும் அப்படித்தான் நடந்து கொள்வார். நான் சேலை அவிழ்ந்த பிறகு உள்ளாடைகளுடன் அப்படியே இருந்தேன். கொழுந்தன் என்னை மேலிருந்து கீழுமாக பார்த்துவிட்டு, அண்ணி, உங்களுக்கு எதுவும் ஆகலையே என்று கேட்டான். நான் இல்லை என்று சொன்னேன். ஆனால் அவன் பார்வை என்னை காப்பாற்ற வந்தவன் போல் இல்லாமல் வேறுவிதமாக மாறிக்கொண்டிருந்தது. என்றால் அந்த நேரத்தில் ஒரு பெண் எப்படி இருக்கக்கூடாதோ அந்த நிலையில் நின்று கொண்டிருந்தேன். எந்த ஆணாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். திடீரென்று என் கொழுந்தன் என் அருகில் வந்து, அண்ணி, உங்களுக்கு எத்தனை வயசு ஆகிறது என்று கேட்டான். நான் இப்படி இருக்கும்போது என் வயசுதான் முக்கியமா என்று கேட்டேன். சொல்லுங்கள் என்று ஒருவித காந்த குரலில் கேட்டான். எனக்கு இப்போதுதான் முப்பது வயது ஆகிறது என்று சொன்னேன். அண்ணன் இறந்து எவ்வளவு காலம் ஆகிறது? நான் சொன்னேன். அண்ணன் இறந்து இத்தோடு ஐந்து வருடங்கள் ஆகிறது என்று சொன்னேன். சரி என்று சொல்லிவிட்டு ஒரு மமத்துக்கு குரலுடன் அங்கிருந்து சென்றான். நான் இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் என் கொழுந்தன் என்னை இன்று மட்டும் இரண்டு தடவை முழுமையாக பார்த்துவிட்டான். என் மனதுக்குள் அந்த யோசனை ஏதேதோ செய்து கொண்டிருந்தது.
என் கொழுந்தனுக்கும் அப்படித்தான் இருக்குமோ என்று நினைத்து கொண்டு நான் அப்படியே இருந்து விட்டேன். இரவு பன்னிரண்டு மணி இருக்கும். எனது கொழுந்தன் தூங்காமல் ஆளில் அங்குமிங்கும் நடந்து கொண்டே இருந்தார். நான் என்ன சத்தம் இது என்று பார்ப்பதற்காக எனது அறையிலிருந்து வெளியே வந்தேன். என் கொழுந்தனை பார்த்த பிறகு என் மனதுக்குள் ஏதோ ஒரு பதட்டம். நேராகச் சென்று, கொழுந்தன் இன்னும் தூங்கலையா என்று கேட்டேன். இல்லை அண்ணி, தூக்கம் இல்ல, உங்க நினைவாகவே இருக்குது, ஏன்னு தெரியல என்று சொன்னார். எனக்கு ஒரு நிமிஷம் என்ன செய்வது, என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. நான் அவர் முகத்தை பார்த்தபடி நின்றேன். அப்போது அவர், அண்ணி, நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளவா? அண்ணன் இல்லாமல் நீங்கள் மட்டும் குழந்தையோடு தனியாக இருக்கிறீர்கள். நீங்களே சொல்லுங்கள் என்று என்னிடம் கேட்டான். நான் ஒன்றும் சொல்லவில்லை. என்ன குழந்தை இப்படி பேசுகிறீங்க என்று கேட்டேன். அதற்கு, இல்லை அண்ணி, உங்கள் அழகில் நான் மயங்கிவிட்டேன் என்று சொன்னார். ஒரு நிமிடம் எனக்கு பதட்டமாகவும் பயமாகவும் இருந்தது. எனது கணவனின் தம்பி வந்து இரண்டு மூன்று நாட்கள்தான் இருக்கும், அதுக்குள்ளே எப்படி என்று யோசித்தபடி, இல்லை கொழுந்தன், ஊர் சனம் என்ன சொல்லும் என்று நான் சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல முற்பட்டேன். எனது கொழுந்தன் என் கைகளை பிடித்து கொண்டு என்னை இறுக்கி அணைக்க முற்பட்டார். நான் அந்த அணைப்பிலிருந்து தப்பிச் செல்ல முயற்சி செய்ய, ஆனால் அவன் என்னை வலுவாக பிடித்து கொண்டான். என் கன்னங்களிலும் என் உதடுகளிலும் அவன் முத்தங்களை மாறி மாறி விட்டான். அப்பிறகு என்னை அப்படியே எங்கள் ஆளில் இருக்கும் சோஃபாவில் தள்ளி இருக்க அணைத்து கொண்டு அவன் ஏதேதோ செய்து கொண்டிருந்தான். திடீரென்று எனது பிள்ளை அழுததால் அவன் என்னை விட்டு சற்று நகர்ந்தான். நான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு என் அறைக்கு வந்து கதவை மூடிக்கொண்டேன். அப்பிறகு என் குழந்தையை கட்டிப்பிடித்து கொண்டு படுத்துவிட்டேன். காலை விடிந்ததும் என் கொழுந்தன் எழுந்து வரவில்லை. நான் அவரின் அறைக்கு அருகே சென்று, இன்னும் எழும்பில்லையா என்று கேட்டேன். உள்ளிருந்து கொழுந்தன் சொன்னார், இல்லை அண்ணி, உங்கள் முகத்தை பார்ப்பதற்கு எனக்கு வெட்கமாக உள்ளது என்று சொன்னார். சரி பரவாயில்ல, வெளியே வாருங்கள் என்று சொல்லி நான் சமையலறைக்கு சென்று விட்டேன். அப்போது என் கொழுந்தன், நான் சரி பரவாயில்ல என்று சொன்னத நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நினைத்தாரோ தெரியவில்லை. வெளியே வந்தவர் நேராக குளியலறைக்குச் சென்று குளித்துவிட்டு நல்ல மணக்க மணக்க வாசனைகளை தெளித்து கொண்டு சமையலறைக்கு வந்தார். சமையலறைக்கு வந்தவர் சும்மா இருக்கவில்லை. எனது பின்புறம் வந்து என்னை கட்டி அணைத்துக் கொண்டார். நான் முதலில் வேண்டாம் என்று நினைத்தாலும் அவரின் அரவணைப்பு என்னை ஒருவிதமான சுகங்களுக்கு தள்ளியது. நான் மெதுவாக எனது மறுப்புகளை தவிர்த்து அவரின் அந்த ஆசைக்கு இணங்கினேன். அன்று சனிக்கிழமை என்பதால் என்னுடைய குழந்தை பள்ளிக்குச் செல்லத் தேவையில்லாததால் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். நாங்கள் இருவரும் அவளை தொந்தரவு செய்யாமல் அந்த சனிக்கிழமை பொழுது காலை வேளையிலேயே கலவியில் ஈடுபட்டோம். என் கொழுந்தன் என் கணவனை விட நல்ல வலுவானவன். நான் இத்தனை வருடங்கள் தனிமையில் என் காலத்தை ஓற்றினாலும் இப்போது கிடைத்திருக்கும் என் கொழுந்தன் என் ஐந்து வருட தாகத்தையும் தீர்த்துவிட்டான். என் நிலத்திலேயே அவன் பயிரிட ஆரம்பித்தான். ஒரு சில வாரங்கள் அந்த தொடர்பு சரியாகத்தான் சென்றது. வேறு வேறு அறைகளாக இருந்த எங்களது அறைகள் இப்போது ஒரே அறையாக மாறியது. ஒரு நாள் என் பிள்ளை கேட்டாள், ஏனம்மா சித்தப்பா நம்முடைய தூங்குறாரு என்று கேட்டாள். அதுக்கு நான், சித்தப்பாவுக்கு பேய் என்றால் பயமா, அதான் நம்மோடு தூங்குறார் என்று அவளை சமாதானப்படுத்தினேன். ஒரு நாள் நான் தூங்கிக் கொண்டிருக்கும்போது சம்மதமில்லாத ஒருவர் என் உடலை தொடுவதைப் போல் நான் உணர்ந்தேன். திடீரென்று விழித்துக் கொண்டேன். அப்போது பார்த்தால் என் பக்கத்து வீட்டுக்காரன். அவன் பேர் ராஜு. என்ன ராஜு, என்ன பண்ற என்று நான் கத்தினேன். அப்ப அவன், கத்தாதே, நீ உன் குழந்தையோடு செய்யும் அனைத்து ஆற்றுழியமும் எனக்கு தெரியும். எனது மொபைலில் நான் பதிவு செய்து வைத்துள்ளேன். நான் இந்த கிராமத்தில் உள்ள எல்லோருக்கும் காட்டவா, இல்லை இணையதளங்களில் பரப்பவா என்று கேட்டான். ஒரு நிமிடம் நான் நிலை குலைந்தேன். என்னடா இது, இப்படி நடக்கிறதே, இதை யாரிட சொல்வது என்று நான் திகைத்தபடி, இப்போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். அவன் சொன்னான், உன் கொழுந்தனுக்கு கொடுத்த அனைத்தையும் எனக்கும் நீ தர வேண்டும். இல்லையென்றால் நான் இந்த கிராமத்தில் இருக்கும் அனைவரிடமும் போய் உன்னுடைய எல்லா வாழ்க்கை விஷயங்களையும் சொல்லிவிடுவேன் என்று என்னை பயமுறுத்தி அவனின் ஆசைக்கு என்னை இணங்க வைத்து அவனும் என்னை அடைந்து விட்டான். இப்போது நான் என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்தேன். கொழுந்தன் அந்த நேரத்தில் எங்கு சென்றார் தெரியல. ஒரு ஓர் இரு மணித்தியாலங்கள் கடந்த பின் அவன் உள்ளே வந்தான். அப்போது கொழுந்தனிடம் கேட்டேன், எங்கு சென்றீர்கள் என்று கேட்டேன். அதற்கு நான் வெளியில் தொலைபேசியில் என் நண்பர்களுடன் கதைத்துக் கொண்டிருந்தேன் என்று சொன்னார்.
அதுக்கு என்ன விஷயம் என்று கேட்டேன். என்னுடைய நண்பன் எனக்கு விசா அனுப்புகிறாராம். என்னை மலேசியாவுக்கு வரச் சொல்லி சொல்கிறார். நான் சென்று வரவா? ஒரு ஆறு மாச வேலை இருக்கிறதாம். அந்த வேலையை முடித்தால் நல்ல பணம் கிடைக்குமாம் என்று சொல்கிறார். நான் போய் வந்த பிறகு நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்வோம் என்று சொன்னான். நான் இந்த வருடத்தை அவர்கிட்ட சொல்லல. சரி என்று சொல்லி, நீங்கள் சென்று வாருங்கள், நீங்கள் வந்த பிறகு நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்வோம் என்று சொல்லி, ஊர் சனம் என்ன சொன்னால் நமக்கென்ன, ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதே எனக்கு முக்கியம் என்று அவரை சமாதானப்படுத்தி நம்பிக்கைக்குரியவராக மாற்றி நான் அனுப்பி வைத்தேன். அன்று பகல் பன்னிரண்டு மணி இருக்கும். என்னுடைய கொழுந்தன் கடைசியாக என்னை அணைத்து முத்தமிட்டு என் குழந்தைக்கு முத்தமிட்டுவிட்டு சென்றார். அன்றிரவு நான் மட்டும் தனியாகத்தான் இருந்தேன். அப்பன் எனக்கு ஓ ரு அழைப்பு வந்தது. பின் வாசல் கதவை திற என்று. நீங்கள் யார் என்று கேட்டேன். அதுக்கு நான் உன் பக்கத்து வீட்டுக்காரன் என்று பதில் வந்தது. நான் மெதுவாகச் சென்று கதவை திறந்தேன். அவன் உள்ளே வந்தான். அப்போது என் பிள்ளை நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவனை அவன் எதுக்காக வந்தான் என்று எனக்கு தெரியும். நான் அவனிடம் மன்னிப்பு கேட்டேன். இந்த விடயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே. என் கொழுந்தன் என்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறான். நாங்கள் இருவரும் வாழப்போகிறோம். எங்களை வாழவிடு என்று அவன் சொன்னான். நீ கொழுந்தனை கட்டிக்கொள், இல்லை என்றால் இந்த ஊரில் இருக்கும் எவன் கொழுத்தவனை கட்டிக்கொள். எனக்கென்ன, எனக்கு வேண்டியதெல்லாம் உன்னுடைய உடல் சுகம் என்று பச்சையாக என்னிடம் சொன்னான். நான் அவனின் ஆசையை தவிர்க்கவும் முடியாமல் விட்டு விலகவும் முடியாமல் அவன் ஆசைக்கு இறங்கினேன். பிறகு அவன் தினமும் இரவு வேளைகளில் வர ஆரம்பித்தான். இந்த வேலையை தொடர்ந்தும் நடந்து கொண்டே இருந்தது. திடீரென்று ஒரு நாள் அவன் அதேபோல் வந்தான். அப்போது நாங்கள் கலவியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும்போது பின்வாசல் வழியாக இன்னும் சிலர் வந்தார்கள். அவர்கள் அந்த ஊரில் சுற்றித் திரியும் வாலிபர்கள். நான் அப்போது அவனிடம் கேட்டேன், நீ யாரிடமும் சொல்லவில்லை என்று சொன்னாய், இப்போது ஏன் இவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று நான் ஒருவித பயத்துடனும் பதட்டத்துடனும் கவலையுடனும் கேட்டேன். அதற்கு, சாகப்போற உடல்தானே, எல்லோரும் அனுபவிக்கட்டும் என்று சொல்லி ஒரு ஏழு எட்டு வாலிபர்கள் இருப்பார்கள். அனைவரும் என்னை அன்றிரவு முழுவதும் அவர்களின் ஆசைக்கு அடிபணிய வைச்சாங்க. என்னால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் என் வாழ்க்கையோடு நான் திணறிக் கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சது, நான் ஒரு ஆணிடம், அதாவது என் கொழுந்தனிடம் இழந்த என்னுடைய தன்மானமும் சகித்து கொண்டிருந்த அந்த ஒரு காரணமே என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டது என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். இப்படியே நீடித்தால் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குடும்பம், பிள்ளையின் வாழ்க்கை நாசகதியாகிச் செல்லும் என்று நினைத்து கொண்டு நான் ஊர் மக்களுக்கு தெரியாமல் என் வீட்டை பூட்டிவிட்டு காலை ஐந்து மணிக்கெல்லாம் எங்கள் கிராமத்தை விட்டு நகரத்துக்கு சென்று விட்டேன். நகரத்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு வாங்கி அந்த நகரத்திலே நான் வசிக்க ஆரம்பித்து விட்டேன். ஆறு மாதங்கள் கழித்து என் கொழுந்தன் ஊருக்கு வந்தான். நான் அவனை நகரத்தில் வைத்து கண்டு கொண்டேன். நான் நடந்த எல்லாவற்றையும் அவனிடம் சொன்னேன். உன்னால் தான் என் வாழ்க்கையை இப்போது இப்படி இருக்கிறது என்று நான் அவனிடம் சொல்லி அழுது புலம்பினேன். அப்பொழுது அவன் சொன்னான், என்னால் உங்கள் வாழ்க்கை கெட்டுப் போயிருக்கலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையை நலம் பெறச் செய்வது என்னுடைய கடமை. எனவே நான் உங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி என்னை அவன் திருமணம் செய்து கொண்டான். காலங்கள் அழகாக நகர்ந்தது. இப்போது என் குழந்தைக்கும் எனக்கும் ஒரு குழந்தையும் உருவாகியுள்ளது. எந்த பெண்ணாக இருந்தாலும் ஒரு முறை நாம் இடம் கொடுத்து விட்டால் நமது வாழ்க்கை நமது கட்டுப்பாடுகளில் இருக்காது. எனவே எந்த முடிவுகளையும் பின்விளைவுகளை எண்ணாமல் முடிவெடுக்கக் கூடாது என்பதற்காகவே இந்த கதையை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். நன்றி.